5000 பேருக்கு உணவளித்த அற்புதத்திற்குப் பிறகு இயேசு சீடர்களை படகில் கடலின் மறுபுறம் அனுப்பினார். தானோ அமைதியான மலையில் தனியாக ஜெபிக்கச் சென்றார். இரவு ஆழ்ந்தது, கடலில் புயல் எழுந்தது. அலைகள் படகை அசைத்து சீடர்களின் மனதில் பயம் பெருகியது. அந்த இருளின் நடுவில் தண்ணீரின் மேல் யாரோ ஒருவர் நடந்து வருவதை அவர்கள் கண்டு நடுங்கினார். ஆவேசம் என பயத்தால் அலறினார். ஆனால் அந்த உருவம் மெதுவாக நெருங்கி தெய்வீக குரலில் சொன்னது, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள். பேதுரு துடுக்கத்துடன், கர்த்தாவே, நீங்கள் தான் என்றால் என்னையும் தண்ணீரில் நடக்க அழையுங்கள். வா என்றார் இயேசு. பேதுரு தண்ணீரில் கால் வைத்தான். அற்புதமாக அவன் நடக்கத் தொடங்கினான். ஆனாலும் புயலின் காற்றை கண்டதும் அவனது நம்பிக்கை குலைந்து மூழ்கத் தொடங்கினான். காப்பாற்றுங்கள் ஆண்டவரே என்று அவன் கூவினான். இயேசு உடனே அவனை பிடித்தார். அவிசுவாசி என்றார். இருவரும் படகுக்குள் ஏறிய போது புயல் அமைதியானது. தாழ்மையுடன் வணங்கி, நீங்களே உண்மையான தேவனுடைய குமாரர் என்று சொல்லினார்.